குற்றாலம் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க 5வது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், வணக்கம். அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகள் என்ன சொல்றாங்க? மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. அதாவது தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஒரு ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக கடந்த 14ஆம் தேதி பழைய குற்றாலம் பகுதியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் திருநெல்வேலி பகுதியில் உள்ள அஸ்வின் என்ற 17 வயது சிறுவன் அந்த வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். அவர் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ.சி. சிதம்பர நாராயணின் கொள்ளுப்பேரன் என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் அன்று முதல் மாவட்ட நிர்வாகமானது குற்றாலத்தில் உள்ள ஐந்தருவி, பழைய குற்றாலம், மேனருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிப்பதற்கு போலீசார் தற்போது வரை தடை விதித்துள்ளனர். இந்த நிலையில் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. மேலும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அடுத்த 3 மணி நேரத்திற்கு தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டத்தில் மழை பெய்யக்கூடும் என்பதால் போலீசார் அந்தந்த அருவி பகுதியில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் உள்ள அனுமதிக்காதவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் ஒரு சில தினங்களில் குற்றால சீசன் தொடங்கவுள்ள நிலையில் தற்போது குற்றாலம் பேரூராட்சி ஊழியர்கள் தற்போது அந்த கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அந்த பகுதியில் சேதமடைந்த பகுதியில் சீரமைக்கும் பணி என்பதும் அதை ஆய்வு செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய குற்றாலம் நோக்கி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குறைந்த அளவே தண்ணீர் விழுந்தாலும் அருவிகளில் குளிக்க தடை நீடிப்பதால் இங்கு வந்து வந்து ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். இன்னும் வரக்கூடிய நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் இந்த பாதுகாப்பு முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட நிர்வாகம் விடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் சுற்றுலா பயணிகளுக்காக மீண்டும் அந்த வானிலை அறிவிப்புப்படி இந்த பகுதியில் மழையின் சீற்றம் குறைந்ததுடன் அந்த அனைத்து அருவி பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க வைக்க அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குற்றாலம் பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனால் இங்குள்ள பகுதியில் உள்ள வியாபாரிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர்.
மேலும் குளிர்ந்த காற்று வீசி வருவதால் ஒரு குளிர்ச்சியான சூழல் வந்து குற்றாலம் பகுதியில் நிலவி வருகிறது. அனைத்து அருவிகளும் தற்போது தண்ணீர் என்பது குறைந்த அளவே கொட்டி வருகிறது. அனைத்து அருவி பகுதிகளிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் வந்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.